ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன தெரியுமா? PRIVATE complaint. Private கம்ப்ளைண்ட்னா என்னென்னா, மனித உரிமை மீறுதல். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் ஒரு POLICE STATION போகிறீங்க. போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் போயிட்டு ஒரு புகார் கொடுக்குறீங்க. அந்த புகாரை எடுத்துகிட்டு போலீஸ் வந்து விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக இருக்கிற உங்கள் ஃபேவராக இருக்கிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து ஃபேவர் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு மனித உரிமை மீறல் நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியுது. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இது போலீஸ் அகெயின்ஸ்டாக நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு தெரியாமல் சட்டப்பூர்வமாக எப்படி அணுகணுன்றது நிறைய பேருக்கு தெரியல. ஸோ இந்த PRIVATE கம்ப்ளைண்ட்டை பற்றி கொடுக்குற அவேர்னஸ் தான் இந்த வீடியோவோட நோக்கமே. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மனித உரிமை மீறுதல் நடக்குதுன்னா பார்த்தீங்கன்னா தேசிய மனித உரிமை ஆணையம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநில மனித உரிமை ஆணையம் இருக்குது. அதே மாதிரி மாவட்ட நீதிமன்றங்கள், மனித உரிமை நீதிமன்றங்கள் இருக்குது. நீங்கள் தேசிய மனித உரிமை ஆணையத்தையும் அணுகலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு வந்து பரிந்துரை தான் செய்வாங்க. அந்த பரிந்துரை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து அதை செயல்படுத்த வரும்போது அதுக்குரிய அதிகாரிகளோ இல்லை செயல்படுத்த முடியாமல் நிறைய மனுக்கள் வந்து கிடப்பில் போடப்பட்டிருக்கு. மாநில மனித உரிமை ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் அதுக்குரிய அதிகாரிகள் வந்து அவைலபிளாக இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மாவட்ட மனித உரிமை ஆணைய நீதிமன்றத்தில் நீங்கள் தாக்கல் செஞ்சு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை வந்து தீர்ப்பாகவே பெற முடியும். ஸோ இந்த PRIVATE கம்ப்ளைண்ட்டை பற்றி உங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கணுன்றது தான் இந்த வீடியோவோட நோக்கம். மனித உரிமையை மீறுதல்னு பார்த்தீங்கன்னா காவல்துறையில் பண்ணுவாங்க, அரசு அதிகாரிகள் பண்ணுவாங்க, தனி நபர் இல்லை ஒரு நிறுவனங்கள், இந்த மாதிரி ஆளுங்க பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மனித உரிமை ஏதாவது நடக்குதுன்னா நான் சொன்ன அந்த 3 அமைப்புகளை வந்து நீங்கள் வந்து COMPLAINT கொடுக்கலாம். COMPLAINT கொடுத்து உங்களுக்கு தேவையான தீர்வுகளை வந்து பெற முடியும். செக்ஷன் 2D மனித உரிமை ஆணைய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தரோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அவரோட தனிப்பட்ட சுதந்திரத்தை இல்லை அவரோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸை டிஸ்டர்ப் பண்ணால் இவங்க வந்து இந்த மனித உரிமை ஆணையத்தை அணுகி அவங்களுக்குரிய தீர்வுகளை பெற முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம தேசிய மனித உரிமை ஆணையத்தில் வந்து நம்ம வந்து புகார் அளிக்கிறோம்னா உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி அவங்க பரிந்துரை தான் செய்வாங்க. மாநில உரிமை ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரை தான் செய்வாங்க. அதே மாதிரி தேசிய உரிமை ஆணையம் வந்து தூரத்தில் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட மனித உரிமை நீதிமன்றங்கள் பார்த்தீங்கன்னா ஜேஎம் கோர்ட், உங்கள் ஜூரிஸ்டிக்ஷனில் ஜேஎம் கோர்ட் இருக்கும். அங்கே போய் நீங்கள் அணுகணும். அங்கே போய் அணுகும்போது இந்த PRIVATE COMPLAINT எப்படி கொடுக்கணும் அப்படின்னா 1973 CRPC 200 section 200 மூலியமாக கொடுக்கணும். இப்போ வந்து புது சட்ட பிரகாரம் BNSSல 223 சட்ட பிரகாரம் நீங்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக போயிட்டு நம்ம புகார் கொடுக்க முடியாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புகாரை ரெடி பண்ணி ஒன்று பார்ட்டி இன் பர்சன் நீங்களே வந்து கொடுக்கலாம், இல்லைன்னா வழக்கறிஞர் மூலியமா இந்த புகாரை வந்து நீதிமன்றத்தில் நீங்கள் கொடுக்கணும். நீதிமன்றத்தில் இந்த புகார் கொடுத்த உடனே நீதிமன்றம் இந்த புகாரை வந்து பரிசீலிக்கும். செக்ஷன் 202, செக்ஷன் 225 இந்த செக்ஷன் பிரகாரம் அந்த மனுக்களை வந்து பரிந்துரைக்கும். இந்த மனு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த இது வந்து சரியானது அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு வந்து சம்மன் அனுப்புவாங்க கோர்ட் மூலியமா. இப்போ நான் சொன்ன உதாரணம் பிரகாரம் இந்த சம்மன் வந்து நீங்கள் போலீஸ்க்கு போகும். போலீஸ் வந்து அந்த குறிப்பிட்ட தேதியில வந்து கோர்ட்டுக்கு ஆஜராகி அவங்க தரப்பு விஷயத்தை வந்து சொல்லணும். சொல்லி நீதிமன்றம் வந்து உங்களுக்கு நியாயமா இருக்கு, அந்த அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நியாயமா இருக்கு, போலீஸ் வந்து சொல்றதுலாம் சரியா இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அந்த தீர்ப்புகளை வந்து வழங்குவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிஎஸ்ஆர் போடல அப்படின்னா சிஎஸ்ஆர் போட சொல்லுவாங்க. சிஎஸ்ஆர் போட்டு FIR போடலன்னா FIR போட சொல்லுவாங்க. இதை மாதிரி பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு வந்து நீதிமன்றம் வந்து ஆணையிட்டு அந்த மனித உரிமையை மீறுதலை வந்து ஓவர் கம் பண்ணி உங்களுக்கு ஃபேவராக விஷயத்தை வந்து கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்ப்போம். தேசிய மனித உரிமை ஆணையம், மாநில மனித உரிமை ஆணையம், மாவட்ட மனித உரிமை நீதிமன்றம், இந்த மூணுத்துக்கும் இந்தியா ஃபுல்லாக மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 1996ல் இது ஆரம்பிக்கப்பட்டது. அதுலேருந்து சுமார் 2010 வரைக்கும் கேல்குலேட் பண்ணோம்னா ஒரு 13,08,000 COMPLAINTS வந்து புகார் வந்து போயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2,10,000 COMPLAINTS போயிருக்கு. இதே மாவட்ட லெவல்ல இருந்து பார்த்தீங்கன்னா COMPLAINTS போயிருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1,00,000 ரூபா COMPLAINT போயிருக்கு. ஆனால் மாவட்ட நீதிமன்றத்துக்கு கடந்த 10 வருஷம் அவர் ஆவரேஜாக கால்குலேட் பண்ணால் வெறும் 167 COMPLAINT தான் போயிருக்கு. நான் சொல்றது PRIVATE COMPLAINT. மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த PRIVATE COMPLAINT பற்றி விழிப்புணர்வே இல்லை. ஸோ நீங்கள் உங்களுக்கு மனித உரிமை மீறுதல் நடக்குதுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நியர் பையில் இருக்கிற கோர்ட்டு ஜேஎம் கோர்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து அணுகி உங்களுக்கு தேவையான தீர்வை வந்து பெற முடியும். நீங்கள் தேசிய மனித உரிமை எங்கேயோ இருக்கிற தேசிய உரிமை அதுவும் வெறும் பரிந்துரைக்கிற ஆணையத்துக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா PRIVATE COMPLAINT மாவட்ட லெவலில் இருக்கிற ஜேஎம் கோர்ட்டில் நீங்கள் அணுகி ஈஸியாக வந்து பெற முடியும். ஸோ இன் ஃபியூச்சர் உங்களுக்கு ஏதாவது மனித உரிமை மீறுதல் இருந்துன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து அணுகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஎம் கோர்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து BNSS 223 இந்த செக்ஷன் பிரகாரம் அணுகி உங்களுக்கு தேவையான தீர்வுகளை பெற முடியும்.
இந்த முழு வீடியோவோட நோக்கமே இந்த PRIVATE COMPLAINT ஐ பற்றி உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும் தான். நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்குனாலும் இதை மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, நம்ம போலீஸ்க்கு அகேன்ஸ்டாக கூட நம்ம வந்து ஒரு வழக்கை தொடர்ந்து போலீஸுக்கிட்ட இருந்து நமக்கு தேவையான விஷயங்களை பெற முடியும், நீதிமன்றம் மூலியமாக பெற முடியுன்றத சொல்லி இந்த அவங்களுக்கும் அவேர்னஸ் கொடுத்து நிறைய பேர் இந்த PRIVATE கம்ப்ளைண்ட்ஸை வந்து இந்த PRIVATE COMPLAINT செக்ஷன்ஸை வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான மனித உரிமை மீறுதல் இருக்கிறத வந்து உங்களுக்கு தேவையான சட்டப்பூர்வமான தீர்வுகளை பெற முடியும். நன்றி, வணக்கம்.